இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு கோபியில் இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும் இதுல ஏன்னா இது புள்ளி உரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கோபி சட்டமன்ற தொகுதிக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுவதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன் நம்மளோட எல்இடி திரையில தயாரா இருங்க முதல்ல அத்திக்கிட அவனாசி திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சி சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ அதுல பங்கு பெறல அந்த காட்சியை எல்இடி திரையில பாருங்க திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே குடையின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது இந்த கூட்டமைப்பு இந்த அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருந்தோம் அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்துருந்தோம் இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸ்ல படம் போடின்னு சொல்ற அந்த கேள்வி எல்லாமே அதை பொறுத்த அளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சி சார்ந்த கலந்து கொண்ட நிகழ்ச்சி அதாவது இந்த அத்திக்கடை அவனாசி திட்டத்திற்கு ஏன் கலந்து கொள்ளல என்று சொன்னாசி திட்டத்துல அம்மா படம் இல்லா இப்போ யார் படத்தை வச்சுக்கிட்டு போய் கச்சில மாற்று கச்சில சேர்ந்து உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக இதே கோபிச்செட்டி பாளையத்தில் பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படமும் இல்ல அதுல விலையில்லா சைக்கிள் குடிக்கிட்ட காட்சி திரையார்களே அந்த எல்இடி திரையில பாருங்க திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே பிடிஎம் ஆரம்பிச்சுட்டார் இது பாருங்க இது சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள்

நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்த அவனாசி திட்டத்தை நிறைவேற்றி தந்தீர்கள் அதனால் அண்ணா திமுகவுக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம் என்று அவனாசிலே பாராட்டு விழா நடத்தினார்கள் அந்த கூட்டத்தை புறக்கணித்தவர் தான் இந்த தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏ உங்களுக்கு நன்மை செய்ய போனார் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை கொண்டு வந்து நான் நிறைவேற்ற எதிர்கட்சிக்கார்கள் நம்மை மதிக்கின்றார்கள் நம்ம கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் கூட்டத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா அதோட இன்னொன்னு அன்னையில் ஒரு மாசத்துக்கு மீது நினைக்கிறேன் அவர் வந்து நான் வந்து மனம் திறந்து பேட்டி கொடுப்பினார் கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏற்கனவே வேறொரு இயக்கத்தினுடைய முக்கிய பிரமுகளை சந்திச்சார் அதே தவறு அதையும் நாங்கள் கண்டுகொள்ளவில்லை அவனாசி திட்டத்தில் தான் இருந்தோம் அவருக்கு உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் திருந்தல்வாடி அல்ல அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபுச்செட்டி செட்டி ஒரு பேட்டி குடிக்கிறார் அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில பாருங்க பத்தே நாள் என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் ஆக கெடு விதித்திருக்கின்றார் பத்து நாள்ல எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்பை முன்னிறுத்தல் என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார் அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர முடியும் அப்படிப்பட்டவரை எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை அனுபவிக்கும் என்பதை எண்ணிப்பார்கள் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்தவாடி அல்ல பிறகு மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய பசுமன் முத்துராமலிங்க தேவர் போனாங்க நினைவு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிப்படை உறுப்பில் நீக்கப்பட்டவரோடு எந்த தொடர்பு வைத்து வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கு அப்படி பொதுக்குழுவால் அடிப்படை உறுப்பில் நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகினும் தொண்டரும் அவளோடு தொடர் வைத்து கொள்ளக்கூடாதென்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் நீக்கப்பட்டவரோடு அந்த நினைவிடத்துக்கு செல்கிறார் பிறகு வேறு என்ன செய்ய முடியும் தலைமை கிழங்க மூத்த நிர்வாயில் அழைத்து பேசி அவர் இனி இந்த இயக்கத்தில் தொடர்வதற்கு ளை கேட்டவே அதனாலே அவர் அடிப்படை உரிப்புنده நீக்கி இருக்கறோம் ஏதோ எடுத்தோம் கவிதோ ஆனால் அவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக இயக்கத்துக்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர் இயக்கத்துக்கு துரோகம் விளைவித்தவர் அதனால தான் அவர் இன்றைக்கு அந்த அண்ணா திப்புகால்ல நீக்கப்பட்டிருக்கிறார் அது மட்டும் இல்ல இன்னொரு செய்தி இந்த நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் திரு ஓபிஎஸ் பி எஸ் எங்க வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அந்த காட்சியும் இந்த எல்இடி திரையரங்கில் பாருங்க மதிக்கூடியவர் இப்படி தப்பித்தனமாக நடந்து கொண்டாரு ஒரு தகுதியே இல்லாமல் அவர்களே பேசிட்டாங்க யாரு இவர் ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தில் இவர்களை எல்லாம் அழைத்து அங்க இருக்கின்ற கேண்டீனுக்கு அழைச்சிட்டு போய் இந்த ஆட்சியை ஏதாவது தொந்தர கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்களை விசமத்தனமாக அவர்களை வெளியேற்றிட்டு இவர் வந்தார் இப்பொழுது என்னாச்சு என்னைக்கு நல்லது நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா ஆக இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்கிறார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்துக் கொள்வான் யார் பார்த்துக் கொள்வார் நம்மை பொறுத்தளவு திறந்த மனம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற களத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்க இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் நான் இன்றைக்கும் தொண்ட இருக்கின்ற அல்ல சோதனை எந்த இயக்கத்திற்கும் இல்லாத சோதனை பொன்முலச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சோதனை தொடங்கப்பட்டது அந்த சோதனை வென்று முதலமைச்சரானார் ஆனார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் மறைவுக்கு பிறகு அண்ணா திமுகவுக்கு சோதனை மாண்பு அந்த சோதனை வென்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்தார் அதே போல இப்போ இருக்கின்ற சோதனை வென்று நம்முடைய மகத்தான ஆதரவின் பெயர்களே அண்ணா திமுக கூட்டணி வெல்லும் அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தி ஆறு சட்டமன்றத் துறையிலே பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தல் முதல் முதல் கோபிச்சட்டு வந்து வெற்றி விழா கொண்டாடுவோம் இது நடக்கும் நடக்கும் இப்போ மாற்று கட்சிக்கு போயிருக்கிறார் எங்கிருந்தாலும் வாழ்க ஆனா போனவர் சும்மா இருந்தா பரவாயில்ல தூய்மையான ஆட்சி கொடுப்பு சொல்றார் அப்ப பொன்மலை சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதும் சரி மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நீங்க அமைச்சரா இருந்தீங்க நான் முதலமைச்சர் பொழுதும் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தீங்க அப்பெல்லாம் தூய்மையான ஆட்சி நான் கொடுக்கலையா நல்ல ஆட்சி கொடுக்கலையா வேண்டும் என்ற திட்டமிட்டு துண்ட மாத்தினா அவனுடைய கருத்து மாறி போச்சு ஆக நீங்க எந்த கொம்பனாலும் திமுக வீழ்த்த முடியாது இந்த எடப்பாடி பழனிசாமி இல்ல ரெண்டு கோடி அண்ணா திமுக தொண்டர் இருக்கின்ற இந்த எடப்பாடி பழனிசாமி இங்க இருக்கிற யாராவது பொதுச் செயலாளர் வருவாங்க திமுக ஜனநாயகம் உள்ள கட்சி இது ஒருவரை நம்பி இருப்ப கட்சி இல்ல பல்லாயிரக்கணக்கான தொண்டரை நம்பி இருக்கின்ற கட்சி